கோவையில் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் செய்த திமுக எம்.எல்.ஏ கார்த்திக் உள்பட 250க்கும் மேற்பட்டோர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்தனர். கோவை பீளமேடு பகுதியில் அதிமுக கொடிக்கம்பம் சாய்ந்து விழுந்தது. அப்போது சிங்காநல்லூரைச் சேர்ந்த ராஜேஸ்வரி என்கின்ற அனுராதா இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அவர் தனது மீது கொடிக்கம்பம் விழாமல் இருக்க பிரேக் பிடித்தார். அதே நேரத்தில் பின்னால் வந்த லாரி மோதியதில் ராஜேஸ்வரி படுகாயமடைந்தார். இந்த விபத்துக்கு காரணமானவர்களை கைது செய்ய கோரியும் இதில் சென்னை உயர்நீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு இளம்பெண்ணுக்கு உரிய நீதி மற்றும் இழப்பீடு வழங்க கோரியும் இந்த விவகாரத்தில் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்ட போலீசாரை கண்டித்தும் கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகம் முன்பு திமுகவினர் மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக கார்த்திக் எம்எல்ஏ மற்றும் 53 பெண்கள் உள்பட 265 பேர் மீது சட்ட விரோதமாக ஒன்று கூடுதல் உட்பட 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.